இப்போ மார்னிங் பாருவும் அமித்தும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அமித் கிட்ட தேவையில்லாமல் வாய் கொடுக்குறாங்க. அவர் படிப்பை பற்றி, அதை பற்றி, அப்புறம் கல்வெட்டில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் வாய் உங்கள் உருட்டு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அமித்து பார்த்து உருட்டுன்னெலாம் சொல்கிறது கேட்குறதுக்கே வந்து ஒரு லாஜிக்கலாகவே இல்லை. ஏன்னா அவர் அந்த மாதிரிலாம் பண்ணுற ஆளே கிடையாது. உங்களுக்கு பிடிக்கலைன்னா பரவாயில்ல, என்னெல்லாம் பேசுகிறாங்க, வாயில் வருது டாஸ்க்குன்னு சொல்லிட்டு என்னெல்லாம் பேச முடியுமோ அதெல்லாம் சொல்கிறாங்க. அமித்தை பார்த்துட்டு இப்படி சொல்கிறாங்க. அமித் வந்துட்டு என்னால் எவ்வளோ வேணால் பொறுக்க முடியும், ஆனால் என் படிப்பை பற்றி என் கல்வியை பற்றிலாம் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணுறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சபரி கேமரா பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்காரு, பெட்ஷீட்டை வச்சு அவங்க அமுக்கலான்னு பிளான் போட்டுட்டு அவங்கக்கிட்டேயே பெட்ஷீட்டுக்காக சண்டை போடுறது, that is நத்தக்கண்ணி ஃபார் you அப்படின்னு சொல்லி கேமரா பார்த்து சொல்கிறாரு. சொல்லிவிட்டு இந்த பக்கம் வெளியில் வந்தோடனே பாரு வந்துட்டு இப்போ சபரிக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் என்ன நீங்கள் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் சாரி நைட்டு வந்து நீங்கள் அழகாக தூங்கியிருக்கலாம், தூங்கியிருந்தீங்கன்னா மார்னிங் இப்போ நீங்கள் அழகாக ஃப்ரெஷ்ஷாக முழிச்சிருந்துருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே சபரி சொல்கிறாரு, நைட்டு வந்து என்னால் தூங்க முடியாது, நான் லிட்டரலாக ஒரு ஈர துணியில் படுத்திருந்தேன், நான் எப்படி தூங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சபரி சொல்கிறாரு. உடனே வந்துட்டு ஆமாம் அவனால் தூங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எப்ஜியா கமருதீன் எனக்கு மறந்து போச்சு, ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் வந்துட்டு அதை சபரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.